நற்பவி. ஸ்ரீ காகபுஜுண்டரின் பெருநூல் காவியம் ஆயிரம் மூலமும் உரையும் பாடல் எண்பத்தி ஆறு. ஈவனே திரிகால வர்த்தன் தன்னை என்னெதிரில் மண் தின்று போவோருக்கு காமனோ நானிருந்து முழிப்பதேனோ கஞ்சி குடி என்று சொன்ன பையனுக்கோ மேவனோ நீ இருவே கீழேதானே மேலிருந்தோன் கீழிருந்தார் பாவந்தானே. ஆவனோ நான் உனையும் சேர்ந்தால் தோஷம் ஐயையோ குருவென்பான் உள் நின்றானே. நான் சொல்லிய யோக ஞானத்தை கடைப்பிடிப்பவர்க்கு முக்காலத்தின் நிகழ்வுகள் யாவையும் நானே காட்டித் தருவேன். இந்த மரணமாகி இதை மரணமாகி மண்ணுக்கு இரையாகி போவோருக்காக சொல்லவில்லை. அம்மனிதர் குலத்திற்கே முன் எதிரில் காவலாக நான் நின்று முழிப்பதை அறிந்து கொள்ளாமல் சாப்பாடு ஒன்றையே குறிக்கோளாக கொண்டிருப்போர் சிறியோர் அல்லவா? நானே மேலான குருவென சொல்லி மேலே சிம்மாசனமிட்டு அமர்ந்து நீ இரு கீழே எனச் சொல்லி உபதேசிப்பதும் அதனை ஞான நிலையடைந்த மேலோனாக இருப்பவன் கீழிருப்பதும் பாவமல்லவா? மனிதர்களை மேலோன் கீழோன் என பிரிப்பது பாவந்தானே. இப்படிப்பட்டவரோடும் நான் சேர்ந்து இருப்பது தோஷம் அல்லவா? ஐயையோ, இப்படி குருவாக வந்து குதர்க்கம் பேசி திரிவோரை நம்பலாமா? உண்மையில் மெய்குரு சர்க்குரு என்பதெல்லாம் உன் உள்ளேயே அதுவாக நின்ற மெய்ப்பொருளே என்பதை அறிந்து தெளியுங்கள். அன்பே சிவம், அன்பே சிவம்.